உடனுக்குடன் நேரலை செய்தியை பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பிரதான அருவி, பழைய குற்றால அருவிகளில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் பிரதான அருவி மற்றும் மற்ற அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி குளிக்க தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த இரண்டு அருவிகளில் மட்டும் நீராட தற்போது தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தென்காசியிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், இப்ப தென்காசி மாவட்டத்தில் பழைய குற்றால அருவியிலும் பிரதான அருவியிலும் நீராட மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற அருவிகளில் நீராடலாம் வனத்துறை தெரிவிச்சிருக்கிறார்கள். தற்போதைய நிலைமை என்ன?
நிச்சயமாக பூர்ணிமா, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடந்த 3 தினங்களாக பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் உள்ள குற்றாலம் மெயின் அருவியில் நேற்று இரவு தினம் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வரை வெள்ளப்பெருக்கானது குறையாத பட்சத்தில் இன்றும் தடையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பழைய குற்றால அருவியிலும் வெள்ளப்பெருக்கு காரணமாக மூன்றாவது நாளாக இன்று தடை நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றாலம் பகுதியில் உள்ள மற்ற அருவிகளான ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தொடர் விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்த நிலையில் அருவிகளில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் சிலர் திரும்பி வந்தனர். இந்த நிலையில் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கைக்கு ஏற்ப தற்போது ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட 3 அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பங்களுடன் அருவிகளில் ஆனந்த குளியலிட்டு வருகின்றனர். இருந்தபோதும் குற்றாலம் மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் தண்ணீரின் சீற்றம் அதிகரித்து காணப்பட்டு வருவதன் காரணமாக இந்த தடையானது விதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தடையானது விதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தண்ணீர் வரத்து குறையும் பட்சத்தில் உடனடியாக குளிக்க அனுமதி வழங்கப்படும் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா,
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரஞ்சித்.